நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மனிதர்களுடைய நிலையை அல்லாஹ் எப்படி மாற்றுவான் என்பதை விளக்குவதற்கு சொல்லித் தந்தார்கள். ஒரு மனிதன் தொடர்ந்து தீமையை செய்து கொண்டே இருப்பான். அவனுக்கு மரணம் வருவதற்கு முன்னதாக திடீரென அவன் நன்மையை செய்ய ஆரம்பிப்பான். அப்படி அவன் சொர்க்கம் சென்று விடுவான். ஒரு மனிதன் தொடர்ந்து நன்மையை செய்து கொண்டே இருப்பான். திடீரென அல்லாஹு தஆலா அவனுடைய உள்ளத்தை மாற்றுவான். அவன் நரகவாசியாக தீய செயல்களை செய்து நரகத்திற்கு சென்று விடுவான் என்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு நேரம், அப்படிப்பட்ட ஒரு நாள் மனிதர்களின் மீது விதிக்காமல் நிச்சயம் அந்த நாள் வராது, நிச்சயம் அந்த நாள் ஏற்படாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அன்பர்களே, ஆகவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மனிதர்களுடைய நிலையை அல்லாஹ் எப்படி மாற்றுவான் என்பதை விளக்குவதற்கு சொல்லித் தந்தார்கள். ஒரு மனிதன் தொடர்ந்து தீமையை செய்து கொண்டே இருப்பான். அவனுக்கு மரணம் வருவதற்கு முன்னதாக திடீரென அவன் நன்மையை செய்ய ஆரம்பிப்பான். அப்படி அவன் சொர்க்கம் சென்று விடுவான். ஒரு மனிதன் தொடர்ந்து நன்மையை செய்து கொண்டே இருப்பான். திடீரென அல்லாஹு தஆலா அவனுடைய உள்ளத்தை மாற்றுவான். அவன் நரகவாசியாக தீய செயல்களை செய்து நரகத்திற்கு சென்று விடுவான் என்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு நேரம், அப்படிப்பட்ட ஒரு நாள் மனிதர்களின் மீது விதிக்காமல் நிச்சயம் அந்த நாள் வராது, நிச்சயம் அந்த நாள் ஏற்படாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அன்பர்களே, ஆகவே.